நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோவிலே சூரியன் வழங்கும் உபயசாரி யோகம் என்ற தலைப்பிலே பேசுகிறேன். சூரியன் அவரவர் ஜாதகத்தில் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதற்கு முன்பின் இரண்டு ராசிகளிலும் ஏதாவது இரண்டு குஜாதி ஐவர் கிரகங்கள் இருக்க வேண்டும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு அமையப்பெற்ற ஜாதகர்கள் எல்லாம் அது உபயசரி யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உபயசரி யோகம் பெற்றவர்களெல்லாம் நீடித்த ஆயுள் உடையவர்களாக இருப்பார்கள். வீடு, நிலம், காடு, தோட்டம், அசையா சொத்துக்கள் நிறைய இருக்கும். பார்க்கும் உத்தியோகத்திலேயோ தொழிலிலேயோ தலைமை தாங்கும் தகுதியை ஏற்படுத்தும். மக்களிடம், பொதுமக்களிடம் மதிப்பும் மரியாதையையும் ஜாதகருக்கு கிடைக்கும். நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே உபயசரி யோகத்திற்கு பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. குஜாதி ஐவர் என்பதை நேற்றைய வீடியோவிலே நான் தெளிவுபடுத்தி இருக்கிறேன். அதாவது சூரியன், சந்திரன், ராகு, கேது இல்லாத பிற 5 கிரகங்கள் தான் குஜாதி ஐவர் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. புதன், குரு, சுக்கிரன், சனி, செவ்வாய் இந்த 5 கிரகங்கள் தான் குஜாதி ஐவர் என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறார்கள். இவர்களில் யாராவது 2 கிரகங்கள் சூரியன் இருக்கும் முன் ராசிக்கும் பின் ராசிக்கும் இருக்க வேண்டும். சூரியனுக்கு முன் ராசியிலே இருந்தால் அது வசியோகம் என்று சொல்லப்படுகிறது. பின் ஜாதி 12ஆம் இடத்திலே, சூரியனுக்கு 12ஆம் இடத்திலே குஜாதி ஐவர் யாராவது ஒருவர் இருந்தால் அது வாசி யோகம் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு புறமும் சூரியனுக்கு இரண்டு புறமும் இரண்டு ராசிகளில் இந்த குஜாதி ஐவர் ஆகிய குரு, சுக்கிரன், சனி, செவ்வாய் போன்ற கிரகங்கள் யாராவது புதன் யாராவது ஒருவர் இருந்தால், இருவர் இருந்தால் அதர்தான் உபயசரி யோகம் என்ற பெயரிலே எழுதப்பட்டிருக்கிறது. சோதிட சாஸ்திரத்திலே எவ்வளவோ யோகங்கள், 1200 யோகங்கள் இருந்தாலும் கூட சூரிய சந்திரர்கள் தரும் யோகங்கள் பலம் நிறைந்ததாகவும் குரு தரும் யோகம் மிகச் சிறந்த யோகமாகவும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒளி கிரகமான சூரியன் தான் தலைமை கிரகம். நமது ராசிக்கு அதிபதியான ராசியில் இருக்கும் சந்திரன் உன்னதமான சுபகிரகம். எனவே ஒளிக்கிரகமான சூரியனும் சந்திரனும் ஜாதகத்தில் பலம் பெற்றாலே அவர்கள் நீடித்த ஆயுள் உடையவர்களாகவும் நிறைந்த செல்வம் உடையவர்களாகவும் நல்ல உத்தியோகம், நல்ல கல்வி, அடுத்து வியாபாரம் போன்ற துறைகளிலே நல்ல சிறந்து விளங்குவார்கள் என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு ஒளிக்கிரகங்களும் பரிவர்த்தனை பெற்றாலுமே உன்னதமான பரிவர்த்தனை என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சூரியனுக்கு இருபுறமும் இருப்பது உபயசரி யோகம். அந்த இருபுறத்திலும் ஏதாவது ஒரு கிரகம் குரு, சுக்கிரன், புதன், சனி, செவ்வாய் இந்த 5 பேரிலே யாராவது 2 கிரகம் சூரியனுக்கு முன் ராசியிலும் பின் ராசியிலும் இருக்க வேண்டும். இதை எளிதாக ஒவ்வொரு ஜாதகரும் அறிய முடியும். அவரவர் ஜாதகங்களை எடுத்து பார்த்தாலே உபயசரி யோகம் ஏற்பட்டிருக்கிறதா, வசியோகம் வெசியோகம் ஏற்பட்டிருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ளலாம் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.